அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடியது ஏழாவதுல மூன்றாவது இயல் பார்க்க போகிறோம். மூன்றாவதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, புலித்தங்கிய குகை, பாஞ்சை வளம், தேசியம் காத்த செம்மல், கப்பலோட்டு தமிழர் ஒரு நாலு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் மு முதற் பகுதியை பார்த்தோம்னா செய்யுள் கொடுத்துருக்காங்க. புலித்தங்கிய குகை இது யார் எழுதுனா அப்படின்னா சங்ககால பெண்பாற்புலவர்கள் ஒருவரான காவற்பெண் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அவங்க புறநானூற்றில் எழுதிய ஒரே ஒரு பாடல் இது மட்டும்தான். இது வந்து எண்பத்தி ஆறாவது பாடலாக வந்து அமைஞ்சிருக்கு புறநானூற்றில். அது புறநானூறுங்கிறது வந்து வெறுமனமே இல்லாமல் அது சங்ககால மக்களின் வாழ்க்கை, வீரம், பண்பாடு ஆகியவற்றை வந்து கருப்பொருளாக கொண்டு எழுதப்பட்டதான் புறநானூறு பாடல். அதில் ஒரு பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இப்போ சங்ககால காவற்பெண்டவங்க வந்து கல்வியில் தேர்ச்சியும் கவிபாடும் ஆற்றலும் மிக்கவர்கள். அவங்க எழுத ஒரே ஒரு இவர் வந்து யாருன்னா சோழ மன்னன் கோப்பெரும் நற்கிளியோட செவிலித்தாயா வந்து விளங்கியிருக்காங்க. அவங்க எழுதிய பாடல் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. அந்த பாடல் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிற்றில் நற்றுன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவி என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறு இதுவே தோன்றுவான் மாதோ போர்க்களத்தானே அப்படின்னு. அதாவது தன்னோட வீட்டில் வந்து ஒரு தூணை பற்றி நின்று ஒரு பெண்ணானவர் கேட்குறான், உன் மகன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வினவும் போது அதுக்காக அந்த அந்த சங்க அந்த சங்க காலத்தில் வந்து அந்த பெண்மணி வந்து என் மகன் வந்து இங்கே இல்லை, ஆனால் எங்கே இருப்பாங்கிறது எனக்கு தெரியும். அவன் அவனை பெற்றெடுத்த வயிறான புலி தங்கி சேர்ந்த புலி தங்கி போன வயிறாட்டம் அவன் பெற்றெடுத்த வயிறானது இங்கே இருக்கு, அவன் வந்து இங்கே இல்லை என்னாலும் அவன் போர்க்களத்தில் இருப்பான் அப்படிங்கிறது அந்த பாட்டோட மீனிங்கு. சிற்றில் அப்படின்னா சிறிய வீடு அப்படிங்கிற ஒரு பொருளை சொல்றாங்க. சொல்லும் பொருள் கேட்கும்போது சிறிய வீடு சிற்றில் அப்படின்னா, யாண்டு அப்படின்னா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் இங்கே இல்லை, அவன் ஆனால் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும். புலி சேர்ந்து போகிய கல் அலை போல, கல் அலைனா கல் குகை அப்படிங்கிற பொருளை சொல்லும் பொருள் வரும் நமக்கு. புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறு இங்கே இருக்கு, அவனை பெற்ற வயிறு இங்கே இருக்கு, ஆனால் அவனும் இருப்பது போர்க்களத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டோட மீனிங் புரி முடியுது. அது நமக்கு வந்து சொல்லும் பொருள் கேட்கும்போது சிற்றில், யாண்டு, கல் அலை அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம தன்மதிப்பீட்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் கேட்கறதா இருந்தாலும் அப்படிதான் கேட்க முடியும். அது இல்லாமல் புறநானூறு பாடல் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து சிலபஸில் வந்து புறநானூறு இருக்குது. அப்படிங்கும்போது இந்த பாடலை வந்து நம்ம மனப்பாடமாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து ம தன்மதிப்பீட்டில் வந்து பொருள் தான் கேட்டிருக்காங்க. சொன்ன மாதிரி யாண்டுங்கிறோட பொருள் வந்து எங்கே அப்படிங்கிறது, யாண்டு உளனோ அப்படிங்கிறது வந்து பிரித்தெழுது கேட்கும்போது யாண்டு கூட்டல் உளனோ அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். கல் கூட்டல் அலை, இது சேர்த்து எழுத கிடைக்கிறது வந்து கல்லலை அப்படின்னு சொல்லி கிடைக்குது.
அவ்வளோதான், இந்த பாடல் வந்து அவ்வளோதான் முடியுது. இதுக்கப்புறம் வந்து பாஞ்சைவளம் அப்படிங்கிற இன்னொரு செய்யுள். அது பாஞ்சைவளம் நமக்கு மனப்பாட பாட்டு இல்லை அப்படின்னாலும் அதனோட ஆசிரியர் பெயர் என்ன, அதில் யாரை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற இது தெரியணும். அதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் அப்படியே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் பாஞ்சைவளம். பாஞ்சைவளத்தை எழுதியவர் வந்து நா வானமாமலை அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இவர் எழுதி இவர் வந்து பல விதமான நாட்டுப்புற பாடல்கள்லாம் தொகுத்து எழுதியிருக்கு. அதிலிருந்து எழுதி எடுக்கப்பட்டது தான் கட்டபொம்மு, வீரபாண்டிய கட்டபொம்மு கதை பாடல். அதிலிருந்து கொடுக்கப்பட்டதான் நமக்கு பாஞ்சைவளங்கிற டாபிக்ல கொடுத்துருக்காங்க. ப வரலாற்றுக்கு வரலாற்று பாடல்கள் அதிகமாக இருக்குது, நாட்டுப்புற பாடல்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு ஒரு விதமான வீரத்தை பற்றி சொல்லக்கூடியது தான் அந்த பாஞ்சவளங்கிறது. குறிப்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பாஞ்சாலங்குறிச்சி ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். அந்த பகுதியில் எப்படி இருந்தது அப்படின்னு பற்றி தான் அந்த பாடலை சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் என்னென்னு பார்க்கலாம். சுத்த வீரன் சுத்த வீர சூரன் கட்டபொம்முதுரை பாஞ்சாலங்குறிச்சியின் வளங்கள் சொல்வேன். அதாவது பாஞ்சாலங்குறிச்சி ஆட்சி செஞ்ச கட்டபொம்மனோட அந்த பகுதி எப்படி இருந்ததுன்னு சொல்றாங்க. நாட்டு வளங்களை சொல்கிறேன், பாஞ்சை கோட்டை வளங்களை கேளுமையா. கோட்டைகளாம் சுத்த கோட்டைகளாம் மதில் கோட்டைகளாம் தான் கெட்டி வேலைகளாம். கோட்டைகள்லாம் இருக்கும், அதிகமான கோட்டைகள் சுற்றியும் பாஞ்சாலங்குறிச்சி சுற்றி இருக்கும். அதுல வந்து அதிகமான வேலைப்பாடுகள் நிறைந்த சுற்றுச்சுவர்களும் இருக்கு, கோட்டைகளும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த பாட்டு, வீட்டில் உயர் மணி மேடைகளாம் மெத்தை வீடுகளாம் மதிலோடைகளாம் பூட்டும் கதவுகள் நேர்த்திகளாம் பண பொக்கிஷ வீடும்பார் சாஸ்திகளாம். அதாவது வீட்டிலேயே மணி மேடைகளும் இருக்கு, மெத்த வீடு கூடிய பொருந்திய வீடுகளும் இருக்கு. பூட்டு பூட்டு அதாவது பூட்டக்கூடிய கதவுலாம் கூட சில வேலைப்பாடுகளோட அந்த வீடுகள் இருக்கு. வசதி படைத்தவர்களும் வந்து அந்த ஊர்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆசார வாசல் அலங்காரம் துரைராசன் கட்டபொம்மன் சிங்காரம் ராசாதிராசன் அரண்மனையில் பாஞ்சை நாட்டரசன் கொலுவிட்டிருக்கான். அதாவது ஆசார வாசல் வாசல் கூட நல்லா அலங்காரமா செஞ்சிருக்காங்களாம். அப்படியேப்பட்ட ஊர்ல யாரு வீட்டில் இருக்கா கொலுவிட்டு இருக்காங்கன்னா, யாரு வந்து அரசு செய்யறாங்கன்னா பாஞ்ச கட்டபொம்மன் வந்து அரசு செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்க. விந்தையாக தெரு வீதிகளும் வெகு விஸ்தாரமாய் கடை வாசல்களும் நந்தவனங்களும் சந்தன சோலையும் அங்கே நதியும் செந்நெல் கமுகுகளும். ஆஹ் வீதிகள் வந்து நிறைய விஸ்தா பெரிய வீதிகளும் இருக்கான். அந்த வீதிகளை நந்தவனங்கள் நம்ம சொல்லும்ல சோலைகளும் இருக்கு, சந்தன மரங்களும் நிறைஞ்சிருக்கு. அந்த பகுதியில வந்து நெல்லும் கமுகு பாக்கும் வந்து அதிகமா வந்து விளைஞ்சு நிக்குது. அப்படியாப்பட்ட இடம் தான் பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாரண வாரண சாலை ஒரு புறமாம் பரி வளரும் சாலை ஒரு புறம். அதாவது யானைகள் இருக்கக்கூடிய இடம் ஒரு பக்கமா இருக்கும், குதிரைகள் வளரக்கூடிய இடம் ஒரு பக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தோரண மேடை ஒரு புறமாம் தெரு சொக்கட்டான் சாரியில் ஒரு புறமாம் அப்படின்னு இருக்காங்க. சோலையில் மாங்குயில் கூப்பிடுமாம் பலம் சொல்லி மயில் விளையாடிடுமாம். அதாவது மாங்குயில் கூப்பிடும் அப்படின்னா குயில்கள் வந்து அதிகமாக பாடிக்கிட்டு இருக்கக்கூடிய இடமும், மயில் வந்து அதனோட அழகை பாஞ்சாலங்குறிச்சியோட அழகை வந்து சொல்லிக்கிட்டும் விளையாடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்பு வளர்ந்தோர் பாஞ்சால நாட்டில் சில அதிசயம் சொல்கிறேன் கேளுமையா. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பாஞ்சாலங்குறிச்சியில சில அதிசயங்களும் இருக்குன்னு சொல்றாங்களாம். என்னன்னா, முயலும் நாயை விரட்டுமாம் நல்ல முனையுள்ள பாஞ்சால நாட்டினிலே பசுவும் புலியும் ஒரு துறையில் வந்து பால் குடிக்க தண்ணீர் தான் குடிக்குமாம். அதாவது முயலை வந்து முயலானது வந்து நாயை விரட்டக்கூடிய காட்சியும், பசுவும் புலியும் ஒரே இடத்துல போய் தண்ணி குடிக்கிற ஒரு காட்சியும் வந்து பாஞ்சாலங்குறிச்சியில இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கறந்த பாலையும் காகம் குடிக்காது குடியாது எங்கள் கட்டபொம்முத்துறை பேரு சொன்னால் வரந்தருவாளே சக்கதேவி திரு வாக்கருவல் செய்வாளே சக்கதேவி. அதாவது ஜக்கம்மாங்கிற ஒரு தெய்வமானது அந்த பகுதியில வந்து வரந்து பாஞ்சாலங்குறிச்சியிலே வரந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கறந்த பாலம் கூட காகமானது குடிக்காது அப்படின்னு இந்த பகுதியில சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாஞ்சாலங்குறிச்சியோட வளங்கள் அப்படின்னு சொல்லி ஆஹ் இந்த பாடல் நமக்கு வந்து ஆசிரியர் சொல்லியிருக்காரு. சொல்லும் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரன் அப்படின்னா வீரன் அப்படிங்கிற பொருள், பொக்கிஷம்னா செல்வம், ஜாஸ்தினா மிகுதி அப்படிங்கிற பொருள் வருது, விஸ்தாரம்னா பெரும் பரப்பு, அதிகமா இருக்கக்கூடிய பரப்புகள் வந்து சொல்றாங்க. வாரணம்னா யானைன்னு தெரியும், பரினாலும் குதிரைங்கிறது தெரியும், சிங்காரம் அப்படின்னா அழகு, கமுகுனா பாக்கு அப்படிங்கிற பொருள் வருது. இதுல வந்து நமக்கு அடுத்த கேள்வி கேட்கணும்னா இந்த பிரித்தெழுது கேட்கலாம். அதை பிரித்தெழுதுனா பூட்டும் கதவுகள் அப்படின்னு கொடுத்துறாங்க. அது வந்து பிரிச்செழுதுனா பூட்டும் கூட்டல் கதவுகள் அப்படின்னு பிரிக்கலாம். தோரண மேடை, இதை பிரிச்சா தோரணம் கூட்டல் மேடை அப்படின்னு பிரிக்கலாம். வாசல் கூட்டல் அலங்காரம், இது வந்து சேர்த்து எழுதணும், வாசல் அலங்காரம் அப்படின்னு ஒரு பொருள் வரும். அவ்வளவுதான் இதுல கேட்கணும்னா. அடுத்தது வந்து யாருன்னா தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவர் வந்து தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செஞ்சு வந்தவர். இவர் சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் வந்து அழைக்கப்பட்டவர். இவரோட இளமை காலம்னு சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பதாம் நாள் வந்து பிறந்திருக்காரு. இவரோட இறப்பும் அதே நாள் தான். ஆனால் வருஷம் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து நடந்திருக்கும். இவரோட ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம், அங்க இருக்கக்கூடிய பசும்பொன்ல வந்து பிறந்திருக்காரு. பெற்றோர் உக்கிரபாண்டி தேவையார், இந்திராணி அம்மையார் அப்படிங்கிற பெற்றோர். இவங்க வந்து ஒரு முஸ்லீம் வளர்ப்பு தாயால தான் வந்து பாலூட்டி வளர்க்கப்பட்டாரு. தொடக்க கல்வி கமுதியிலையும் உயர்நிலை கல்விக்கு மதுரை பசுமலைக்கும் வர்றாரு. மறுபடியும் திரும்பவும் ராமநாதபுரத்தை போய் பயிறாரு. அங்கே ராமநாதபுரத்தை அந்த டைம்ல வந்து பிளேக் நோய் வந்ததுனால அவரோட பள்ளி படிப்பானது பாதியில நின்றுது. அந்த டைம்ல வந்து அதுக்கப்புறம் பள்ளி படிப்பு நிறுத்தினவனையும் பல நூல்களை வந்து இவரே தேடி தேடி படிச்சு தன்னோட அறிவையும் புலமையும் வந்து வளர்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ இவரோட பல்துறை ஆற்றல்னு சொல்லி பார்த்தோம்னா இவர் வந்து ஆங்கிலம் நல்லா சரமாரியா பேசுவார், தமிழும் கூட நல்லா புலமை பெற்றிருந்தாரு. மற்ற சிறப்புகள் பார்த்தா சிலம் சிலம்பம், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், சோதிடம், மருத்துவம் இதெல்லாம் வந்து நல்லா ஒரு ஃபுல்லாக எல்லாமே கற்று வச்சிருந்தாரு. அது இல்லாமல் அரசியல் ஆர்வமும் இவருக்கு வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். விடுதலை போராட்டத்தில் இவரோட பங்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் ஆங்கில அரசு பல முறை வந்து இவரை கைது செஞ்சிருக்காங்க. என்ன ரீசன்னா குறிப்பாக எல்லா மேடைகளிலும் வந்து சுதந்திரத்திற்கான போராட்டத்தை முன்னெடுத்ததுக்காக ஆங்கில அரசு இவரை வந்து கைது செஞ்சிருக்கு. அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பூட்டு சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து இவருக்கு வந்து ஆங்கில அரசானது போட்டுச்சு. குறிப்பாக இந்த வட மாநிலத்தில் வந்து வட இந்தியாவில் வந்து இந்த வாய்ப்போட்டு சட்டத்தால் முதல்ல போடப்படுறது யாருன்னா பாலகங்காதர திலகர். அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் வரலாற்று ரீதியாக. அங்கே அதுக்கப்புறம் தென்னாட்டில் போடப்பட்ட ஒரு ஒருவர்னா யாருன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் தான். இந்த விடுதலை வேட்கையை, அதாவது முத்துராமலிங்க தேவரோட விடுதலை வேட்கையை அறிந்த திருவிக்கா என்ன சொல்றாரு, அதாவது திருவி கல்யாண சுந்தரனார் என்ன சொல்றாருன்னா தேசியம் காத்த செம்மல் என்று இவர் அழைக்கிறார். இதெல்லாம் வந்து கொஸ்டினா வந்து கேட்டது தான், இதை நல்லா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதை இதுக்கப்புறம் அவரோட அரசியல் எப்படி இருந்துச்சுன்னா நேதாஜியோட நல்லா ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்த தொடர்பு இருந்தார். நேதாஜி யாருன்னா வங்கத்து சிங்கம் அப்படின்ற அழைக்கக்கூடியவர் நமக்கு தெரியும். இவர் தான் ஐஎன்ஏ, அதாவது தேசிய இராணுவத்தை கட்டமைச்சவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவரை வந்து அதாவது நேதாஜியை வந்து அரசியல் குருவா ஏற்றுக்கிட்ட ராம தேவர் வந்து ஏற்றுக்கிறாரு. தேவரோட அழைப்பை ஏற்று நேதாஜி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, குறிப்பாக மதுரை மாவட்டத்துக்கு வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது செப்டம்பர் ஆறாம் நாள் வந்து ம நேதாஜி வந்து மதுரைக்கு வருகை தெரியலாம். இது வந்து நம்ம கொஸ்டினையும் கேட்டிருக்காங்க. முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மதுரைக்கு வந்த நாள் இதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அது கொஷின் நல்லா பார்த்துக்கோங்க. அவர் அதுக்கப்புறம் முத்துராமலிங்க தேவரோட இணைப்புக்கு அப்புறம் அதிகமான தமிழர்கள் வந்து இந்திய தேசிய இராணுவத்தில் அதிக அளவில் வந்து பயிற்சியும் பெற்றாங்க, அதிக அளவு இணைந்தாங்க. அப்புறம் விடுதலைக்கு பின்னாடி சுதந்திரத்துக்கு அப்புறம் நேதாஜிங்கிற பேர்ல ஒரு வார இதில் வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து தொடர்ந்து நடத்தி வந்தார். இவரோட பேச்சாற்றல் எப்படி, அதாவது முத்துராமலிங்க தேவரோட பேச்சாற்றல் பற்றி பார்க்கலாம். அவரோட பேச்சாற்றல் வந்து ஃபர்ஸ்ட் எங்கன்னா, முதல் உரை எங்கன்னா சாயல்குடிங்கிற ஒரு கிராமத்துல மூணு மணி நேரம் விவேகானந்தரோட பெருமை அப்படிங்கிற தலைப்புல வந்து ஒரு மூணு மணி நேரம் உரையாற்றிருக்காரு. அந்த உரைக்கு அந்த அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டவர் யாருன்னா பெருந்தலைவர் காமராசர் வந்து கலந்துருக்காரு. அந்த அப்ப அந்த நிகழ்ச்சியில இருந்து காமராசர் என்ன சொல்றாருன்னா, இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை, முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை வந்து மென்ஷன் பண்றாரு. அது மட்டும் இல்ல, முத்துராமலிங்க தேவரோட சிறப்புன்னு சொல்ல போனா தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரோட பேச்சு எப்படி இருந்ததுன்னா, அவர் பேசும்போது சிங்கம் முழங்குவது போல இருக்குன்னு சொல்லி அறிஞர் அண்ணா வந்து ஒரு இடத்துல மேடையில வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டுமா அப்படின்னா அது இல்லை, அதுக்கப்புறம் சில முக்கியமான தலைவர்கள் வந்து முத்துராமலிங்க தேவரை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. ராஜாஜி வந்து ஒரு இடத்துல முத்துராமலிங்க தேவரின் பேச்சு வந்து உள்ளத்தில் இருந்து வெளிவருகிறது, உதடுகளில் இருந்து அல்ல, உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையான பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவதுதான் அவரோட வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி வந்து முத்துராமலிங்க தேவரை பத்தி சொல்றாரு. வட இந்திய இதழ்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, முத்துராமலிங்க தேவரோட அவர் ஆற்றிய அந்த ஆங்கில உரைகள் எப்படி இருந்துச்சுன்னா, வெள்ளையர்கள் காலத்துல வல்லபாய் பட்டேல், விதல்பாய் பட்டேல் அவர்கள்லாம் வந்து எப்படி பேசுனாங்களோ அந்த அளவுக்கு இருந்துன்னு சொல்லிட்டு வட இந்திய இதழ்கள் வந்து இவர் வந்து புகழ்கிறது, அந்த பாராட்டு மலையை வந்து சொல்றாங்க அதுல. அதுக்கப்புறம் வந்து இவரோட எலெக்ஷன் தேர்தல் தேர்தலில் இவர் வந்து முத்துராமலிங்க தேவர் எந்த அளவுக்கு ரோல் பண்றாரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் நிற்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சட்டமன்ற தேர்தல் நிற்கிறாரு. யாரை எதிர்த்துனா ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதி எதிர்த்து நின்று அந்த இடத்துல வெற்றி பெறாரு.
அவர் அப்போ அந்த டைம்ல வந்து ஃபாரின்ல வந்து ஃபாரிஸ்டர் பட்டம் பெற்றிருந்த தோழர் T K D K T K Thangamani வந்து என்ன சொல்றாருன்னா, இந்திய தேர்தலிலே ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து போட்டிட்ட தேவர் அவர்களின் வெற்றியையும் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டிட்ட வி வி கிரி அவர்களின் வெற்றியுமே இந்திய மாணவர்கள் உற்று நோக்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தோழர் கே டி கே தங்கமணி அவர்கள் வந்து சொல்றாங்க. இது மட்டுமா அப்படின்னா கண்டினியூவா நடந்த சட்டமன்ற எலெக்ஷன்லையும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலையும் போட்டி போட்டு வெற்றி பெறாரு. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழுல சட்டமன்ற எலெக்ஷன்லையும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் ரெண்டு எலெக்ஷன்லையும் நின்று ஜெயிச்சாரு. அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கூட ஒரு உடம்பு உடல்நிலை சரியில்லாத காரணத்தாலும் கூட அவர் பரப்புரைக்கே செல்லலாம் கூட அந்த முறையும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலையும் நின்று ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். இது மட்டுமா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல வந்து எலெக்ஷன்ல, அதாவது காமராசர் ஒரு எலெக்ஷன்ல போட்டியிடுறது விருதுநகரோட நகராட்சி தலைவர் போட்டிக்கு போட்டியிடும் போது அவர் வரி யாரு கட்டுறாங்களோ அவங்க தான் வந்து போட்டியிட முடியும்னு ஒரு இது இருந்துச்சு. அந்த டைம்ல அவர் காமராசர் பேர்ல ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி அது வந்து அவரோட சொத்தா காட்டி அவருக்கு வரி கட்டினவர் யாருன்னா நம்ம தேவரையா அவர்கள். உம் இதுக்கப்புறம் என்னன்னா அவரோட தேர்தலோட இது முடியுது. குற்றப்பரம்பரை சட்டம் எதிர்ப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல மே பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் கமுதியில வந்து சில பேர் வந்து பிறப்பிலிருந்தே குற்றம் சாட்டப்பட்டவர் அந்த பரம்பரை சார்ந்தவன்னு சொல்லிட்டு சில சட்டங்கள்லாம் இருந்துச்சு. அதை எதிர்த்து கமுதியில வந்து அந்த மாநாட்டை வந்து அவர் நடத்துறாரு. அந்த கண்டினியூவான போராட்டத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆஃப்டர் சுதந்திரத்துக்கு அப்புறம் அந்த சட்டபாடத்து வந்து நீக்கப்படுது. இது மட்டுமா அப்படின்னா இல்லை, ஆலய நுழைவு போராட்டத்தையும் முன்னெடுக்கிறாரு. தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைந்து கொண்டு போய் அந்த போராட்டத்தை முன்னிறுத்துறாரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜூலை எட்டாம் தேதி அந்த போராட்டத்துக்கு திட்டமிட்டவர் யாருன்னா மதுரை வைத்தியநாத ஐயர். இவர் வந்து தேவரையா வந்து அந்த இடத்துல போராட்டத்துக்கு போறாரு. அர்ச்சகர் எல்லாருமே வந்து அந்த கோயிலை நாங்கள் பணி செய்ய மாட்டோம்னு புறக்கணிக்கிறாங்க. ஆனால் இவர் போய் திருச்சுழியில் இருந்த அர்ச்சகரை ரெண்டு பேர்த்த கூட்டு வந்து அந்த போராட்டத்தை வெற்றி பெற வைக்கிறாரு. யாருன்னா தேவரையா. இது வந்து ஆலய நுழைவு போராட்டம் ஹரிஜன மக்களுக்காக. அதுக்கப்புறம் விவசாயிகள் தோழராக வந்து முத்துராமலிங்க தேவர் எப்படி பரிணாமிக்கிறாருன்னா ஜமீன் விவசாயி சங்கம்னு ஒரு ஒரு சங்கத்தை ஏற்படுத்துறாரு. அங்கிருந்த கூடிய அதாவது நிலம் வந்து உழுபவருக்கே சொந்தம் அப்படிங்கிற அடிப்படையில் இவருக்கும் தனக்கு சொந்தமான நிலங்களை வந்து பிரித்து அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அனைவருக்கும் கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான். இது மட்டுமா அப்படின்னா ஒரு விவசாயம் சார்ந்தது. அதுக்கப்புறம் பண்டகசாலை அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் போறாரு. கூட்டுறவு சிந்தனையாளராக வந்து அவர் உருவாகிறாரு. எப்படின்னா கமுதியில வந்து பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி இவரே வந்து விலை நிர்ணயம் செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னா விவசாயிகளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பு மூலியமா வலியுறுத்துறாங்க. அடுத்ததுக்கப்புறம் தொழிலாளர்கள் தலைவராக வந்து பரிணமிக்கிறாரு முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு காலகட்டத்தில் வந்து மதுரையில் ஒரு இருபத்தி மூணு தொழிற்சங்கங்களுக்கு இவர் தலைவராக வந்து தலைமையில் இருக்காரு, தலைவராக வந்து திகழ்ந்திருக்காரு. இதுமா இது கண்டினியூவாக வந்து தோழர் ஜீவானந்தம் கூட சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நூற்பாலை போராட்டம்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அதுலயும் வெற்றி பெறாங்க. இந்த போராட்டத்துக்காக கிட்டத்தட்ட ஏழு மாதம் வந்து சிறை தண்டனை வந்து பெறாங்க பெறாரு வந்து தேவரையா. அதுக்கப்புறம் அப்புறம் ராஜாபாளையத்துல வந்து ஒரு உழவர் நலன் காக்கிறதுக்கோசரம் ஒரு பெரிய மாநாட்டை வந்து கூட்டி அதுலேயும் வந்து வெற்றி பெறாங்க. பெண் தொழிலாளர்கள் மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்து அதுலேயும் போராடினாங்க. நமக்கு வந்து சாதாரணமாக சம ஊதியம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா கூட அந்த காலகட்டத்தில் அது அப்படின்னு சாத்தியம் இல்லை. அதுக்காக கவர்மெண்ட் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறம் போறபடி தான் சம ஊதியம் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுல வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும்னா தேவரோட சிறைவாசங்கள் பார்க்கலாம். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஜெயிலில் இருந்திருக்காரு. அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர் போன்ற ஜெயில்களில் சிறைச்சாலைகள் இருந்திருக்காரு. அந்த தாமோங்கிற ஜெ சிறைச்சாலை வந்து இரண்டாம் உலக போர் காலத்துல வந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தது. அது ஒரு இராணுவ சிறைச்சாலை அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்கலாம்னா பெண்களை எப்படி எந்த அளவுக்கு மதிச்சாரு அப்படின்னு வச்சு தேவரை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஐம்பத்தஞ்சு வாக்குல ரெண்டு முறை வந்து அவர் பர்மா போறாரு. அப்படி பர்மா போகும்போது புத்த பிசுகள் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சிறந்தவர்களுக்கு வந்து தன்னோட கூந்தலை வந்து நடைப்பயணமா வந்து போட்டு அவங்களை வரவேற்பது அவங்க வழக்கம். ஆனா தேவர் என்ன சொல்றாருன்னா இது வேண்டாம், பெண்களை இழிவுபடுத்தும் செயலா இருக்குன்னு சொல்லிட்டு அதை மறுத்துறாரு. இதோட ஒரு இது முடிஞ்சு அந்த படம் முடியுது. கப்பலோட்டி தமிழன் வ உ சிதம்பரனார் பார்க்கலாம். நமக்கு தெரியும் வ உ சிதம்பரனார்னா சுதேசி போராட்டங்கள் காலத்துல வந்து ரெண்டு கப்பல், கலியோ அப்படிங்கிற கப்பலும் லாபங்கிற கப்பலையும் வாங்கி நம்ம சுதேசி இயக்கத்தை வந்து முன்னிறுத்தி கொண்டு போனவர் அப்படின்னு நமக்கு தெரியும் வரலாறு படிக்கும்போது. தூத்துக்குடி துறைமுகத்துல வந்து இந்த ஒரு நிகழ்வு நடந்ததாக வந்து ராப்பி சேது பிள்ளை அவரு, ராப்பி சேது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவரு தான் வந்து இந்த பாடல் இந்த பா பாடத்தோட ஆசிரியர். அவரை பற்றி ஆசிரியர் குறிப்பு தெரியணும்னா ராப்பி சேது அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், மேடை பேச்சாளர், எழுத்தாளர், தமிழறிஞர். இவர் இவர் சொல்லின் செல்வர் என்று அழைப்பாங்க. யாருன்னா ராப்பி சேதுவை. அதாவது செய்யுளுக்கே உரிய அந்த எதுகை மோனைகளை வந்து உரைநடைக்கு வந்து அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா முதல் முதல்ல ராப்பி சேது அப்படிங்கிறவர். இவரோட நூல் தமிழின்பம் ஒரு நூலுக்கு தான் வந்து முதல் முறையாக சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. இவரோட நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா ஆற்றங்கரையிலே, கடற்கரை நிலை, இந்த கடற்கரை நிலையில இருந்து தான் நமக்கு வந்து பாடப்பகுதி வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் விருந்து, தமிழகம் தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு, இதெல்லாம் வந்து இவரோட நூல்கள். வ உ சிதம்பரனார் வந்து ஒரு தூத்து அந்த கடற்கரையில போயிட்டு இருக்கும்போது என்ன யோசிச்சிருப்பாரு அப்படிங்கிறத பற்றி அந்த பாட அந்த பாடம் நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவர் என்ன யோசிச்சிருப்பாரு அப்படிங்கிறத வந்து இந்த பாடம் வழியா பார்க்கலாம். தூத்துக்குடி துறைமுகம் அது வந்து கொற்கை பெருந்துறையின் வழித்தோன்றலா வந்து வ உ சிதம்பரனார் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொற்கை வந்து பாண்டியர்களோட துறைமுகம்னு சொல்லுவாங்க. முத்துவளம் வந்து அதிகமாக மிகுந்த ஒரு பகுதி. அந்த அந்த காலத்துல மீன்கொடி பொருத்திய பாண்டிய மன்னனோட படைகள்லாம் அதுல இருந்திருக்கும். அந்த பகுதியில் இருந்தது இன்னா இந்நாளில் வந்து அது வெள்ளையர்களின் கொடி பறக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தத்தோட வ உ சிதம்பரனார் பதிவு பதிவு பண்றாரு. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் அப்படிங்கிற வள்ளுவரோட குரலையும் சொல்லி நினைச்சு பார்க்கறாரு. சுதேசி கப்பல் அதுக்கு வந்து தலை அது அடுத்த பாட்டு சுதேசி அந்த தினங்கள்லாம் போயிட்டு இருக்கப்போ சுதேசி கப்பல் வாங்கிட்டு வந்துட்டு வாங்கிட்டு வர்றாரு. அந்த சுதேசி கப்பலுக்கு வந்து பங்குதாரர், அதிகமான பங்குதாரராக இருந்தவர் யாருன்னா பாண்டித்துரை தேவர். நமக்கு தெரியும், த மதுரையில தமிழ்ச்சங்கத்தை வந்து மறுபடியும் அமைச்சு அதுக்கு ஒரு தலைவராக இருந்தவர் யாருன்னா பாண்டித்துரையாரு. ஆஹ் இந்த நீ சுதேசி கப்பல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்க, இது வந்து வெள்ளையர்களுக்கு பெருத்த அடியா வந்து அமைஞ்சது. அதனால வெள்ளையர்கள் என்ன பண்ணாங்க, உங்களுக்கு நூறாயிரம் காசுலாம் கொடுக்குறோம், கையடக்கமா லஞ்சமாலாம் கொடுக்குறோம், இதெல்லாம் நீங்க விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்லாம் வற்பு வற்புறுத்துறாங்க. அவர் சக தோழர்களையும் வந்து எல்லாத்தையுமே வற்புறுத்துறாங்க. ஆனால் அவர் யாருமே அதை கேட்கல. அதுக்கப்புறம் சுதேசி மூமெண்ட் போயிட்டு இருக்கிறப்போ இவர் நிறையா அந்த பாடல்கள் வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல் வாங்க வங்கத்தில் வந்து வங்காளத்துல இருந்து வந்து பரவிட்டே வரும். அந்த டைம்ல வந்து பாலகங்காதர திலகரும் வந்து சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீர்வேன் என்று அவரோட முழக்கம். இதெல்லாமே ஊக்கமா இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் பாரதியார் கூட வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குவதும் என்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல்கள்லாம் வந்து அப்போ நல்லா புகழ்பெற்று விளங்கின்றது. இதை வந்து நம்ம வ உ சிதம்பரனார் வந்து மேடைகள்லாம் வந்து பேசிட்டு இருக்கும்போது அடிக்கடிக்கு இதை வந்து பேசும்போது விடுதலை வேட்கைக்காக மக்களை தூண்டுறாரு அப்படி இப்படின்னு நிறைய விதமான பொய் கேஸ்க்கெல்லாம் போட்டு நிறைய வழக்கெல்லாம் வந்து இவர் மேல குற்றமெல்லாம் சாட்டிருந்தாங்க. அந்த வழக்கில் வந்து இரட்டை தீவாந்திர தண்டனை, அதாவது இரட்டை ஆயுள் தண்டனை வந்து அவர் மேல வச்சிருந்தாங்க. இவர் அப்பீல் போகும்போது, கோர்ட்டுக்கு அப்பீல் போகும்போது அது வந்து சிறை தண்டனையா மாத்துனாங்க. அந்த சிறை தண்டனை ஆறு ஆண்டுகள் வந்து இருந்தப்போ கோயம்புத்தூர் சிறையிலும் கண்ணனூர் சிறையிலையும் வந்து அந்த சிறை தண்டனை வந்து வாழ் கழிச்சிருக்காரு. அந்த சிறை சிறைக்கோட்டத்தில் இருக்கும்போது அவர் சொன்னது என்னன்னா, தொல்காப்பியம் படிச்சு என் தொல்லையெல்லாம் தீர்த்தேன். இந்த தொல்காப்பியம்லாம் எப்போ படிச்சிருப்பாருன்னா, நம்ம பாண்டித்துரை தேவர்களோட அந்த உட உறவுல இருக்கும்போது சங்க இலக்கியங்கள் இதெல்லாம் வந்து படிச்சு தமிழெல்லாம் கற்றிருப்பாரு. இவர் ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிறத நம்ம குறிப்பா தெரிஞ்சுக்கணும். இன் இந்நிலையை கற்று என் இன்னல்களெல்லாம் வென்றேன் அப்படி சொல்றாரு. அந்த சிறைசாலைகளில் இருக்கும்போது இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது இல்லாம ஆலன் என்பவர் எழுதிய ஒரு ஆங்கில நூலை வந்து இவர் மனம் போல் வாழ்வு என்று தமிழ் மொழியில மொழிபெயர்ச்சியும் கொடுத்துருக்காரு. அந்த இதெல்லாமே வந்து சிறைச்சாலை நடக்கும்போது நடக்கு. அதுவா மெய்யறிவு மெய்யறங்கிற ரெண்டு நூலையும் வந்து தமிழ்ல எழுதியிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம பாடப்பகுதி. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம கொஷினா கேட்கணும்னா யார் என்ன சொன்ன அந்த நூல்கள் எழுதுனது யாருன்னு கேட்கலாம். தலைவராக, அதாவது சுதேசி கப்பலுக்கு தலைவராக இருந்தவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம். மற்றபடி இதில் ஆசிரியர் பேரை கொடுத்து, அதாவது நூலோட ஆசிரியர் பேரை கொடுத்துட்டு அவர் எழுதின நூல்கள்லாம் கொஞ்சம் கேட்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் இதோட முடியுது. இதுக்கப்புறம்னா கலைச்சொல் அது மட்டும் தான் இருக்கு நம்ம பார்க்கக்கூடியது. பல்லட்னா கதைப்பாடல், கரேஜ்னா துணிவு, என்கரேஜ்மெண்ட் அப்படின்லாம் சொல்றோம்ல, அதெல்லாம் துணிவு அப்படிங்கிற பொருளை வந்து சாக்ரிஃபைஸ் தியாகம் பண்றது அப்படின்னு, பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அரசியல் மேதை, எலோகிஷன் பேச்சாற்றல், யூனிட்டி ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது யூனிட்டி. ஸ்லோகன்னா முழக்கம் அப்படிங்கிற பொருளை சொல்கிறாங்க. ஈக்குவாலிட்டினா சமத்துவம் அப்படிங்கிறது தான். நமக்கு பாடப்பகுதியாக அமைஞ்சது வந்து பாஞ்சைவளம், புலிதங்கிய குகை, அப்புறமேட்டுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவரை பார்த்தோம், இப்போ கப்பலோட்டி தமிழன் வ உ சிதம்பரனாரை பார்த்தோம். இதெல்லாம் தான் நமக்கு இந்த பாடப்பகுதியில் முடியுது. இதோட இயல் மூன்று என்பது முடியுது. இதோட முடிச்சுக்கோம். நன்றி.